ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சுத்து முறுக்கு நீங்கள் மாவு அரைச்சி கஷ்டப்படணும் அப்படின்ட்டு தேவையே இல்லைங்க. நீங்கள் ரெடிமேட் மாவு வச்சு ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு நம்ம வீட்டிலையே வந்து சூப்பராக சுத்து முறுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். இது எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நான் கடையில் வாங்கின அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, இதை தான் வந்து எந்த கப்பை தான் வந்து அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 கப்பு அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு வந்து எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 2 கப்பு போட்டாச்சு. இதில் ஒரு அரை கப்பு வந்து நம்ம இன்னும் அரிசி மாவு வந்து இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு அரை கப்புக்கு உளுந்து மாவு, நீங்கள் கடைகள்லேயே வந்து உளுந்து மாவு வந்து இருக்குது. அந்த உளுந்து மாவு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். போட்டதுக்கு அப்புறமா இதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். இது கூட வந்து நம்ம இதை மட்டும்தான் சேர்க்க போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா இப்போ 3 கப் அளவுக்கு நாம் வந்து அரிசி ப்ளஸ் உளுந்து மாவு ரெண்டுமே வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப்பு அளவுக்கு நாம் வந்துட்டு கடலை மாவு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஃபுல்லாக நம்ம வந்து கடலை மாவு நிறையா வந்து போடக்கூடாது. 3 கப்பு வந்து நம்ம வந்து அரிசி ப்ளஸ் உளுந்து மாவு வந்து போட்டோம். இதில் வந்து 3/4 கப்பு அளவுக்கு நாம் வந்துட்டு அதே அந்த நம்ம அளந்தோம் இல்லையா, அதே இதில் 3/4 கப்பு அளவுக்கு கடலை மாவு இதெல்லாம் வந்து போட்டாச்சுங்க. கடலை மாவு மட்டும் நம்ம வந்து நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா கடலை மாவு பார்த்திங்கன்னா யூஸ்வலாகவே வந்து கடலை மாவில் நிறையா நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நிறையா வந்து கிடக்கும். அதனால் நம்ம ஜலிச்சு விட்டுட்டு அதெல்லாம் நல்லா வந்து உடச்சி விட்டுக்கலாம். இப்போ இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நிறையா பாருங்கள் கட்டிகளாக வந்து கிடக்கு. இதை நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு கடலை மாவு வந்து கலந்துரும். இப்போ நம்ம மாவு எல்லாத்தையுமே வந்து ஒன்றா வந்து கலந்துடலாங்க. இப்போ ஏன்னா நம்மள வந்து எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எல்லாம் வந்து ஒரே அளவில் வந்து சேர்ந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து திருப்பியுமே நம்ம வந்து பிசைய வந்து ஆரம்பிச்சிடலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் மாவை வந்து நல்லா வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நான் தண்ணியுமே வந்துட்டு ஒரு அளவில் வந்து சொல்கிறேன், அதையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு வந்து அளவு ரொம்ப சூப்பராக, அதாவது நீங்கள் நான் பண்ணுற அளவில் இருந்தது அப்படின்னா முறுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து எள்ளு வந்து போட்டிருக்கேன். சில பேருக்கு வந்து எள்ளு வந்து பிடிக்கலை அப்படின்னா எள்ளை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதிலே கொஞ்சமாக வந்து ஓமம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஓமம் வந்து சேர்க்கலை இந்த இதில். ஏன்னு கேட்டிங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ஓமம் சேர்க்குறனால நம்மளுக்கு வந்துட்டு அந்த முறுக்கு வந்து இந்த பூரி முறுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து சில இதில் வந்து இருக்காது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து அந்த ஓமம் போட்டால் தான் வந்து பிடிக்கும். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து ஓமம் வந்து போடல. இப்போ ஒரு கப்பு வந்து தண்ணி, நான் எந்த கப்பில் வந்து மாவை அளந்தனோ அதே கப்லேயே வந்து தண்ணி ஊற்றுறேன். அதாவது ஒரு கப்பு அளவுக்கு வந்து நம்ம வந்து இப்போ தண்ணி வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த கப்பில் வந்து 2 கப்பு அளவுக்கு வந்து தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து போதுங்க. ஏன்னா 2 கப்பு அளவே நம்மளுக்கு வந்து 4 கப்பு மாவு எடுத்துட்டோம் அப்படின்னா 2 கப்பு அளவுக்கு வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நம்ம வந்து இதுக்கு வந்துட்டு நெய் சேர்த்துக்கிறவங்க நெய்யை வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து எண்ணெய் சன்ஃப்ளவர் ஆயில் தான் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து 3/4 கப்பு அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இதே உங்களுக்கு வந்து எனக்கு ஆயில் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதுலேயே வந்துட்டு அந்த 3/4 கப்பு அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறங்க. நெய் முறுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். ஸோ நிறையா பேருக்கு வந்து நெய் பிடிக்கும், சில பேருக்கு நெய் பிடிக்காது. அதனால தான் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் நல்லா வந்து மொறு மொறுன்னு வந்து இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வேறு எந்த எண்ணெயும் சேர்த்துறாதீங்க. வேறு கடலை எண்ணெய் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா வாடை வந்து அடிக்கும். அதனால தான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து சேர்த்துக்குங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ 3/4 கப்பு அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, இதை வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அந்த எண்ணெயை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் ஹீட் பண்ணிடுங்க. எண்ணெய் மட்டும் நல்லா வெது வெதுப்பாக வந்து சூடு பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிசைங்க. எண்ணெய், அதாவது நெய்யோ எண்ணெயோ இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து சூடு பண்ணிட்டு தான் வந்து அந்த மாவில் வந்து ஊற்றணும். ஆனால் தண்ணியை வந்து சூடு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாதுங்க. இப்போ இது எல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து 3/4 கப் அளவுக்கு வந்து போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியை வந்து சேர்த்துக்கிறங்க. நான் வந்து முன்னாடியே வந்து 1 கப் தண்ணி சேர்த்துட்டேன். 3/4 கப்பு வந்து எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இன்னொரு கப் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைய வந்து ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து நீங்கள் சுலபமாக வந்து முறுக்கு வந்துட்டு கரெக்டான பதத்தில் வந்து இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் சுலபமாக வந்து கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன். இப்போ நாம் மாவை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து எப்பயுமே பிசையும் போது ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக வந்து இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து நல்லா வந்து மாவு பிசைங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து பிசையணும். அதுக்காக மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா தான் உங்களுக்கு வந்து மாவு வந்து கரெக்டான பதத்தில் வந்து இருக்கும். பாருங்களேன், இந்த மாவு வந்து பிடிக்கிறப்பயே நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெய் ஊற்றுனால கொஞ்சம் சாஃப்டாக வந்து இருக்கும் மாவு. நீங்கள் அதுலேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் நம்ம பிசைகிற பக்குவம் வந்து கரெக்டாக வருது அப்படின்னு. இல்லை உங்களுக்கு பத்தலைன்னா லைட்டாக அந்த மாதிரி மேலே கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு திருப்பியுமே வந்து பிசைய ஆரம்பிங்க. இப்போ நம்ம ஃபைனலாக சூப்பராக வந்து மாவு வந்து பிசைய ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா நம்ம வந்து உங்களுக்கு வந்து சப்போஸ் நீங்கள் புளியும் போது வந்து டைட்டாக இருந்தது அப்படின்னா மாவு வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் பிசையணும் அப்படின்னு அர்த்தம். அதை மட்டும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா சூப்பராக இந்த மாதிரி தாங்க இருக்கணும். பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும் மாவு வந்து என்ன பக்குவத்தில் வந்து இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி நல்லா மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்திக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பிசையணும், முறுக்குக்கெல்லாம் பிசையணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, எப்பயுமே நம்ம பிசைகிற பக்குவம் அப்படிங்கிறது ஒன்று முக்கியமாக வந்து நம்ம எல்லா என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் மாவு பிசையக்கூடிய பக்குவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து மாவை பிசைஞ்சு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு வகையான முறுக்கு வந்து செஞ்சு காட்ட போகிறேன். இதில் வந்து இந்த முறுக்கு வந்து நீங்கள் வந்து யூஸ்வலாக வீட்டில் வந்து எல்லாருமே வந்து இந்த முறுக்கு வந்து செஞ்சிடலாம். அது எந்த முறுக்கு தானே கேட்குறீங்க. இந்த மாதிரி மூணு கல் இருக்கும் பார்த்தீங்கன்னா, மூணு கன்று இருக்கும் அதில். அதில் நம்ம வந்து முறுக்கு வந்து பிசையலாம். இது வந்து கல்யாண முறுக்கு. நம்ம ஊர்களில் கல்யாணங்களுக்கு செய்வாங்க இந்த முறுக்கு. இந்த முறுக்குமே இதில் இந்த மாவுல நீங்கள் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இந்த முறுக்கு மட்டும் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதனால தான் சொன்னேன், இந்த முறுக்கு வந்து நம்ம விசேஷ நாட்களில் நம்ம சூப்பராக செஞ்சிடலாம். உங்களுக்கு வந்து இந்த பக்குவம் சொன்னோம் இல்லையா, நீங்கள் இந்த சுற்றுனதுக்கு அப்புறமா அதை வந்து கீழே கவுத்துனீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து கவுந்துரும். அப்போ நீங்கள் உங்களுக்கு மாவு வந்து நல்லா சுற்றுறதுக்கும் நல்லா வருது, இந்த மாதிரி எடுக்கிறப்ப நல்லா உடையாமல் வருது அப்படின்னா மாவு வந்து நீங்கள் கரெக்டான பதத்தில் வந்து பிசைஞ்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்க, நம்ம இந்த மாதிரி முறுக்கு வந்து செவந்துருச்சு அப்படின்னா மேலே வந்து வந்துருங்க. பேப்பர் போட்டுட்டு இந்த மாதிரி முறுக்கை வந்து போடுங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரி, இந்த முறுக்கு வந்து எல்லாருக்கும் பிடிக்காது. ஆனால் இந்த புளிகிற இல்லையா, இந்த முறுக்கு எல்லாருக்குமே வந்து பிடிக்குங்க. நம்ம குட்டீஸ்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப இந்த முறுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த முறுக்கு கொஞ்சம் மெதுவாக நீங்கள் வந்து அதாவது சுற்றுனீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வந்துடும். அதாவது இதே மாவுல அப்படியே சூப்பராக இங்கே பாருங்களேன், பார்க்குறதுக்கே சூப்பராக வந்து இருக்கும். இதுதான் வந்து எல்லா குட்டீஸ்களுக்குமே வந்து பிடிக்குங்க. நம்ம வந்து பொறுமையாக வந்து பண்ணணும் அப்படின்னா சூப்பராக வந்து செஞ்சிடலாம். இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி தாங்க. நம்ம வந்து இப்படி கவுத்தணும் அப்படின்னா சூப்பராக வந்து வந்துடும். இதே வந்து சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து மாவு வந்து நீங்கள் நிறையா வந்து எண்ணெய் ஊற்றிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா, அதாவது எண்ணெயில் போட்ட உடனேயே உங்களுக்கு என்ன ஆயிரும்னா பிரிஞ்சிரும் அந்த முறுக்கு. அப்போனா நீங்கள் வந்து அதிகமாக வந்து எண்ணெய் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இல்லை உங்களுக்கு வந்து முறுக்கு வந்து கடுகடுன்னு இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சூடாக ஆயில் வந்து நீங்கள் போட்டுட்டு பிசைய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சூப்பரான முறுக்கு ரெடி ஆயிருங்க. இங்கே பாருங்கள், இந்த முறுக்குமே நாம் வந்து நல்லா செவந்ததுக்கு அப்புறம் வந்து எடுக்கலாம். எப்பயுமே முறுக்கு வந்து கொஞ்சம் செவந்ததுக்கு அப்புறமா வந்து எடுங்க. அப்போனா தான் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளையாக வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து மதத்து போகிற மாதிரி இருக்கும், சம்டைம்ஸ் வந்து கடுகடுன்னு இருக்கும். அதனால நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்குங்க. இப்போ நாம் எல்லாத்த முறுக்கையும் இந்த மாதிரி போட்டு நல்லா சூப்பராக ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வந்து முறுக்கை வந்து செஞ்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக வந்து இருக்குங்க. உங்கள் குட்டீஸ்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதாங்க, பேப்பர் போட்டு முறுக்கெல்லாம் நம்ம வந்து அடுக்க ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், முறுக்கு வந்து நல்லா வந்து கலராக வந்து இருக்குது, பார்க்கவும் சூப்பராக இருக்குது. உங்கள் குட்டீஸ்களுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாங்க சுருள் முறுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். இந்த மாதிரி மொறு மொறு முறுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் பண்ணுங்கள்.